வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Cinema துறையில் உலக கோப்பையாக கருதப்படும் பார்த்தீங்களா ஆஸ்கார் விருதுகள். அந்த ஆஸ்கார் விருதுகள் வழங்கும் விழா கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத பல நிகழ்வுகளும் அரங்கேறி இருக்கு. Will Smith கன்னத்தில் ஒருத்தரை பலார்னு அடிச்சதில் ஆரம்பித்து யுக்ரைனுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வரைக்கும் பல விஷயங்கள் அரங்கேறி இருக்கு. இது எல்லாத்த பற்றியும் ஒன்று ஒன்றா பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டை அப்படி செட் பண்ணி வச்ச படம்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன். இப்போ ரிலீஸ் ஆயிருந்த படம் உலக அளவில் செம்ம ரெஸ்பான்ஸ் படத்துக்கு. ஹாலிவுட் சினிமா துறையில் இருக்கிறவங்களை எதிர்பார்க்காத ரெக்கார்டாக இது அமைஞ்சுது. இது மட்டுமா, இந்த டிஸ்னி நிறுவனத்துக்கு எதிராக பிரபல நடிகை ஸ்கார்லெட் ஜொஹான்சன் வழக்கு தொடர்ந்த விஷயமா இருக்கட்டும், இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த ஜேம்ஸ் பாண்ட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை கொடுத்த ஒரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா டேனியல் கிரெய்கோட கடைசி ஜேம்ஸ் பாண்ட் படம் ரிலீஸ் ஆனதாக இருக்கட்டும். இவ்வளோ விஷயங்களுக்கு மத்தியில், உலக சினிமாக்கு மத்தியில் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்க இந்த தருவாயில் ஆஸ்கர் அவார்ட்ஸ் விழாவோட 94th edition நடந்து முடிஞ்சிருக்குங்க. அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சலஸ் பகுதி இருக்குல்ல, அங்கே தான். ஏன்னா மற்ற வருஷங்களில் நடந்த எடிஷன்ஸாக இருக்கட்டும், அப்போ கூட இவ்வளோ மாற்றங்கள் நடக்கலை சினிமா இண்டஸ்ட்ரியில். ஃபார் the first time இந்த வாட்டி நிறைய மாற்றங்கள். ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குன்னு பார்த்தா அந்த ஈவெண்ட்லேயும் நாம் இதுக்கப்புறம் மறக்க முடியாத அளவுக்கு பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதுலேயும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி நடிகர் ஒருத்தருக்கு இந்த வாட்டி ஆஸ்கர் அவார்டு கிடச்சிருக்கு. அந்த மனுஷன் அவார்டை வாங்கி முடிச்ச பிற்பாடு இந்த ஸ்டேஜில் ஏற்புரை வழங்குவாங்க பார்த்தீங்களா, அக்செப்டன்ஸ் ஸ்பீச்சுன்னு சொல்லுவாங்க. அதில் பேசினாருங்க. அவரால் பேச முடியல, அந்த சைகை மூலமாக பண்ணுறாரு, பின்னாடி இருந்து வாய்ஸ் வெளியே வந்துட்டு இருக்கு. வேற லெவல் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த நல்ல திறமை மட்டும் இருந்தால் போதும்ப்பா, உனக்கு உடலில் ஒரு விஷயம் குறைபாடாக இருக்கா அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, யாராக இருந்தாலும் திறமையை வச்சு மேலே வந்துட்டே இருக்கலாம் அப்படின்றதுக்கு அந்த நபர் ஆகச்சிறந்த சான்றாக திகழ்ந்தார். எனக்கு இந்த வாட்டி ஆஸ்கர் ஃபெஸ்டிவல் ரொம்ப பிடிச்ச நிகழ்வாகவும் அது அமைஞ்சிருந்துச்சு. இந்த அளவு நிறைய மாற்றங்கள் அது இது நடந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா. இதில் உலக அரசியலை பற்றியும் அமெரிக்காவுக்கு சார்பான நிலையில் ஹாலிவுட் ஒட்டுமொத்தமாக இருக்கிறத பற்றியும் கூட ஒரு நிகழ்வு அரங்கேறிச்சு. இந்த ரெட் கார்பெட் செரிமனின்னு சொல்லுவாங்க, அதாவது சிவப்பு கம்பள வரவேற்பு. இந்த ஆஸ்கர் விருதுகள் வழங்கும் விழாவுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரும் கௌரவிக்கிற மாதிரி அந்த சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்படும். அதில் பார்த்தீங்கன்னா உச்ச நட்சத்திரங்கள், பெரிய டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் பல பேருங்க எல்லாரும் இந்த யுக்ரைன் கொடி இருக்குல்ல, இதோட நிறத்தில் அங்கங்கே பேட்ச் பேட்சாக ஒரு சில விஷயங்களை பார்க்க முடிஞ்சது அவங்களோட உடைகளில். அதாவது யுக்ரைன் மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறதையும் அமெரிக்க அரசுக்கு ஆதரவாக நிற்கிறதையும் ரஷ்யன் கவர்மெண்ட்டுக்கு முழுசாக எதிராக நிற்கிற மாதிரி தான் அவங்களோட உடைகள்ல இருந்து அந்த ஒவ்வொரு பேட்சுமே அமைஞ்சிருந்துச்சு. அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் ரிப்பனை கூட பல பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் மேலே. இது எதுக்காகனா இந்த ரெஃப்யூஜி அந்தஸ்து கோரி வருவாங்களே யுக்ரைன் விட்டு வெளியேறிட்டு இருக்க பல அகதி மக்கள், அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் எப்போவுமே நிற்கிறோன்ற மாதிரி தான் இந்த ரெட் கார்பெட் நிகழ்வு ஆரம்பிக்கும் போதே இது மாதிரி ஒரு சில விஷயங்களும் கூடவே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லாருமே உச்ச நட்சத்திரங்கள். இவங்க சின்ன விஷயம் பண்ணாலே உலகம் முழுக்க பெருசாக பேசப்படும். உலக மக்களோட கவனத்தை ஒரு சேர ஈர்க்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சியை கலைஞர்கள் எல்லாருமே பண்ணியிருந்தாங்க. இது ஏதோ அழுத்தத்தின் பேரில் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கே தோணி இருக்கு, அதுதான் உண்மை. இந்த 94th edition Oscar விழாவை நம்ம ஈஸியாக கடந்து போயிருக்கலாம். எப்போ வருஷம் வருஷம் நடக்கிற ஈவெண்ட் மாதிரி பார்த்துட்டு போயிருக்கலாம். ஆனால் ட்விட்டரில் ஹேஷ்டேக் ஸ்லாப் அப்படின்றது செம ட்ரெண்டாச்சு. ஹேஷ்டேக் will Smith அப்படின்றதும் வேற லெவலில் ட்ரெண்டாச்சு. என்னடா இது நடந்துட்டு இருக்கிறது ஆஸ்கார் விருது வழங்கும் விழா, ஆனால் வில் ஸ்மித்தோட பேரும் கீழே பார்த்தீங்கன்னா இது போல் ஸ்லாப்புன்ற ஒரு விஷயமும், இது கூடவே பார்த்தீங்கன்னா பிரபல காமெடி நடிகர் ஒருத்தர் அவரோட பேரும் ட்ரெண்டாச்சு. என்னடா உள்ள தேடி போய் பார்த்தா தான் தெரியுது, மேடை ஏறி அந்த தொகுப்பாளரை பலார்னு அரைஞ்சிருக்காரு will Smith. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இந்த ஒரு நிகழ்வு அங்கே அரங்கேறினதுனால தான் உலகம் முழுக்கவே எல்லாருமே, அதுவும் இந்த ஆஸ்கர் விருது மேலே பெருசாக அபிமானம் இல்லாதவங்களா கூட இருப்பாங்களா, அவங்க கூட திரும்பி பார்த்தாங்க. என்னடா அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் will Smith, அவர் போயிட்டு தொகுப்பாளர் அறையிறாருன்னா எதுக்காக அப்படின்ற கேள்விக்கான பதிலை தேடி எல்லாருமே இன்டர்நெட்டை ஃபுல்லாக சர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவை தொகுத்து வழங்குவாங்களே, இவங்களுக்கு ஹியூமர் சென்ஸ் அப்படின்றது அல்டிமேட்டாக இருக்கணும். ஆக்சுவலாக நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஷோக்கு ஹோஸ்ட் பண்ணுறதா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஹியூமர் சென்ஸ் மேண்டேட்ரி. அது மட்டும் இல்லை, எல்லாம் ஸ்கிரிப்டட் தான் மேக்ஸிமம் வரும். ஆனால் அந்த ஸ்டேஜில் டெலிவரி பண்ணுற விதம் இருக்குல்ல, அதை பார்த்து தான் எல்லாரும் சிரிப்பாங்க. ஸோ அதனாலேயே அந்த ஹோஸ்ட்டுக்கு தனி மரியாதை இருக்கும் ஒவ்வொரு ஆஸ்கர் ஃபெஸ்டிவலையும் பார்த்தீங்கன்னா. அப்பேற்பட்ட அளவுக்கு இந்த 94th edition Oscar விழாவை தொகுத்து வழங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஹாலிவுட் காமெடி நடிகரான கிறிஸ் ராக். இவர் வழக்கம் போல் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக தொகுத்து வழங்கிக்கிட்டே இருந்தாப்புல. ஒரு காலத்தில் என்னாச்சுன்னா, இந்த கீழே வில் ஸ்மித்தும் பக்கத்தில் அவரோட சகாக்கள் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க, மனைவி உட்பட எல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் கிறிஸ் ராக் ஒரு காமெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பார்த்தாரு. வில் ஸ்மித்தோட மனைவி jada pinkett smith, ஆக்சுவலாக ரெண்டு பேருக்கும் இடையில மனக்கசப்பு, பிரிஞ்சுதான் வாழ்கிறாங்க, ஓகேவா. அப்பேற்பட்ட இந்த தருணத்தில் ஜடாவோட சிகை அலங்காரம் இருக்குல்ல, இதை கிண்டல் பண்ணுற மாதிரி கிறிஸ் ராக் மேடையில் பேசியிருக்காரு. அவர் அதை பேசி சிரிக்க, கீழே உட்காந்துட்டு இருந்த எல்லாருமே சிரிக்க, வில் ஸ்மித்தும் சிரிச்சார். அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் ஏன் கோவப்பட்டாருந்தா தெரில. ஓகே, அவர் என்ன சொன்னார் கிறிஸ் ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Jada can't wait for G.I. Jane 2 அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அதாவது 1997ல் ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு, ஜிஐ ஜேன்னு சொல்லிட்டு. இந்த படத்தோட ரெண்டாம் பாகத்தில் நீங்கள் நடிக்கிற மாதிரி நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். புரியுதா? ஜிஐ ஜேன் படத்தில் அந்த படத்தோட லீட் ரோலில் ஏற்று நடிச்சிருந்த நடிகை தன்னோட தலையை ஷேவ் பண்ணியிருப்பாங்க, மொட்டை தலையை தான் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஜடாவோட தலை இருக்குன்ற மாதிரி தான் கிறிஸ் ராக் கிண்டல் பண்ணியிருந்தார். இதனால தான் will Smith ஒரு இடத்துல பொங்கிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த ஒரு கமெண்ட் அவர் அடித்ததுமே கீழே உட்காந்துட்டு இருந்த will Smith அப்படியே நேராக ஏறி மேடைக்கு வந்துட்டார். மேடைக்கு வந்தவர் எதுவுமே பேசலைங்க.
அப்படியே கேஷுவலாக நடந்து அவர் கிட்ட போயிட்டு, கிறிஸ் ராக் கிட்ட போயிட்டு பல்லார்னு ஒரு அடி, சத்தம் கீழே இருக்க வரையும் கேட்டிருக்கும் போல இருக்கு. அந்த மாதிரி அடி அடி வாங்கின ராக்கும் அதை பெருசாக வெளிப்படுத்திக்காம சிரிச்சுக்கிட்டே இருந்தார். வில் ஸ்மித்தும் ரொம்ப கோபம் தரிச்ச முகத்தோடலாம் அங்கே ட்ராவல் பண்ணிட்டு வரல. அவரும் இந்த மென்மையான புன்னகை இருக்கும் பார்த்தீங்களா, இதில் லைட்டாக தவிழுமே, அந்த புன்னகை கூட தான் அப்படி இறங்கி வந்தாப்புல வந்துட்டு உக்காந்துட்டார். அதுக்கப்புறமா கிறிஸ் ராக் அடங்கலை, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் போஸ்டர்ட்டான will Smith என்ன பண்ணிட்டாரு, என்னோட மனைவி பேரை இன்னொரு வாட்டி உச்சரிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தை, ஓப்பனாக கெட்ட வார்த்தைங்க, அந்த வார்த்தையை சொல்லி திட்டுறாருங்க. அதுக்கப்புறமா அந்த ஹோஸ்ட்டும் சரி சரி நான் பண்ணல பண்ணல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ஆரம்பிச்சிட்டாரு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. ஆக்சுவலாக will Smith கோபப்பட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜடாக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க. அலோபீஷியா அப்படின்ற ஹேர் லாஸ் கண்டிஷன் ஒன்று அவங்களுக்கு இருக்குது. முடி அவங்களுக்கு அதிகமாக உதிரும். இந்த ஒரு பிரச்சனை இருக்கிற நேரத்தில் அந்த குறிப்பிட்ட ஹோஸ்ட் அவரோட மனைவி இப்படி பேசினது வில் ஸ்மித்துக்கு பர்சனலாக ஊண்டை மேபி ஏற்படுத்தியிருக்கலாம். இந்த ஒரு ஊண்டு காரணமாக கூட அந்த மனுஷன் போயிட்டு அவர் கணத்தில் ஊண்டை ஏற்படுத்தியிருக்கலாம். அந்த அடி அப்படி தான் இருந்துச்சு. இந்த குறிப்பிட்ட ஃபுட்டேஜ் வெளியே வந்ததும் தெரிச்சுது பாருங்க ட்விட்டரு, அவ்வளோதான். எங்கே பார்த்தாலும் will Smith, Chris rock, இந்த ஆஸ்கர் அதுன்ற ஹேஷ்டாக் தான் ட்ரெண்டிங்லேயே வந்துட்டு இருந்தது, வேர்ல்டு வைட் ட்ரெண்டிங். இது சம்மந்தமாக நெட்டிசன்ஸ் ஒவ்வொரு கருத்துக்களாக பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. அதில் பிரதானமாக ஒரு பக்கம் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இது போல் தன்னோட மனைவி கிட்ட பிரிஞ்சு தன்னோட மனைவி கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், தான் பிரிஞ்சவன் கூட மனைவி மேலே எவ்வளோ காதலோடு இந்த கணவன் இருக்கிறான்றதை உணர்த்தணும் அப்படின்றதுக்காகவே will Smith வேணும்னே இந்த வேலையை பார்த்துருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா, இது எப்பவுமே நடக்கிற ஒரு ட்ராமாப்பா. ஏன்னா அவரோட மனைவியை பற்றி கிறிஸ் ராக் அந்த அளவு கமெண்ட் அடிக்கும்போது சிரிச்சிட்டு இருந்தார் will Smith கீழே உட்காந்துக்கிட்டு. திடீர்னு கோவம் வந்தது எழுந்து வந்து அடிச்சுட்டு போயிட்டார். அப்புறம் அசிங்கமாக திட்டுறாருன்னா எப்படி இது? இது முழுக்க முழுக்க ஒரு ஸ்டேஜ் டிராமா, ஸ்கிரிப்டட் ஈவெண்ட்டை பரபரப்பாகணுன்றதுக்காக ஸ்கிரிப்டடாக பண்ணியிருக்காங்க. அது இதுன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் எது உண்மையாக இருக்குன்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் தான் எல்லா ஆவலோடு எதிர்பார்த்த அந்த குறிப்பிட்ட விருது அறிவிக்கப்பட்டுச்சு, சிறந்த நடிகருக்கான விருது. இந்த விருது என்ன அர்த்தம்னா, உலகத்திலேயே நீ தான்ப்பா சிறந்த நடிகன் அப்படின்ற விஷயத்த மேலே தூக்கி சொல்கிற மாதிரி தான் அந்த விருது அமையும். அப்பேற்பட்ட விருது இந்த வாட்டி யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்ப்பில் காத்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த லியானோட டிகாப்ரியோ இருக்கார்ல, இவர் பல வாட்டி நாமினேட் ஆகியும் கூட ஆஸ்கர் கிடைக்காமையே இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக கிடைச்சிது. அப்போ அவர் கொடுத்த அக்செப்டன்ஸ் ஸ்பீச்லாம் வேற லெவலில் இருக்கும். எந்த அளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கு அதுன்னு பல விஷயங்களை பேசியிருப்பார். நீண்ட நாட்கள் காத்திருந்த பிறகு தான் அந்த லெஜெண்டுக்கு அந்த விருது கிடைச்சிருந்துச்சு. அதே மாதிரி இந்த வாட்டி எல்லாரோட எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா will Smith மேலே தான் இருந்துச்சு. Will Smith எவ்வளோ படங்கள் பண்ணியிருந்தாலும் இப்போ சமீபத்தில் படம் பண்ணியிருந்தாப்புல கிங் ரிச்சர்ட்னு சொல்லிட்டு, என்ன படங்க, அதை பாருங்க. ஆக்சுவலாக அந்த படத்தில் இவர் தான் மெயின் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ரெண்டு கேரக்டர் இருக்கும் இவரையும் தாண்டி, ரெண்டு பேருமே இவரோட மகள்கள். ஓகேவா? அந்த படத்தில் செரினா வில்லியம்ஸ், வீனஸ் வில்லியம்ஸ். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா?
பிரபல அமெரிக்க டென்னிஸ் வீராங்கனைகள். உலகம் முழுக்கவே அமெரிக்கா மேலே எல்லாரோட கவனத்தையும் திருப்பி விட்ட வீராங்கனைகள் ரெண்டு பேரும், அக்கா தங்கச்சி. டென்னிஸ் வேற லெவலில் விளையாடுவாங்க. அவங்களுக்கு கோச்சாவும் நல்ல தந்தையாகவும் எப்படி ரிச்சர்ட் இருந்திருக்காரு அப்படின்றத காட்டுறதா அந்த படங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல படம். அந்த படத்தில் தான் இவர் அந்த அப்பா கேரக்டர் ஏற்று நடிச்சிருந்தார். அதுவும் மனுஷனோட பர்ஃபார்மன்ஸை சும்மா சொல்லக்கூடாதுங்க. டைம் இருந்தால் அந்த படத்தை போட்டு பாருங்கள், வேற லெவலில் இருக்க பர்ஃபார்மன்ஸு. Will ஸ்மித்னா will Smith தான் அப்படி நீங்கள் முத்திர குத்துற அளவுக்கு, திரும்ப திரும்ப முத்திர குத்துற அளவுக்கு தான் அந்த படம் அமைஞ்சிருந்துச்சு. இந்த படத்துக்கு ஆஸ்கர் அவார்டு கிடைக்காம வேறு எந்த படத்துக்கு கிடைக்கும்? எஸ், நினச்சா மாதிரியே கிங் ரிச்சர்ட் படத்துக்காக இவருக்கு சிறந்த நடிகருக்கான ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டுச்சு. ஃபார் the first time இந்த விருதை இவர் இப்போதான் முத முறையாக கையில் ஏந்துறாரு. அதுக்கப்புறம் அக்செப்டன்ஸ் ஸ்பீச் கொடுத்தாருங்க. அழுதுட்டார், பயங்கரமாக அழுதபடியே பேசினார். அந்த ஸ்பீச் ஆரம்பிக்கிறப்ப கண்ணு கலங்கிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் தாரா தாரையாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு கண்ணில் இருந்து. அப்போ ஒரு விஷயம் சொன்னார். இந்த அரைஞ்சார் பார்த்தீங்களா, அது சம்மந்தமாக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார். ஒருத்தங்க மேலே நம்ம வச்சிருக்க லவ் அப்படின்றது எப்பயாவது தான் அது வெளிக்காட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்பேற்பட்ட வாய்ப்பாக இன்னைக்கு ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. அச்சார்ல அதுதான். ஆனால் எப்படி இருந்தாலும் நான் நியாயப்படுத்த விரும்பலை, நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அந்த மேடையில் நின்னபடியே விருதை கையில் வச்சுக்கிட்டு மன்னிப்பு கேட்டார். இந்த நாமினிஸாக இருக்கட்டும், அங்கே வந்திருந்த நிறைய பேர் இருப்பாங்களா அவங்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் தன்னோட மன்னிப்பை உரித்தாக்குனார். அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து இறங்கி போயிருந்தார். இதில் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பார்க்கணும். இந்த அரைஞ்ச ஒரு நிகழ்வு நடந்துச்சு சொன்னோம் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக லைவ்ல போயிட்டு இருக்கு இந்த ஆஸ்கார் ஈவெண்ட்டு, உலகம் ஃபுல்லாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அப்போ இந்த அரைஞ்ச நிகழ்வு நடக்கிற அந்த கரெக்டான டைமில் இந்தியாவில் டெலிகாஸ்ட் பிளாக் ஆயிருந்துச்சு. எதுக்கான்னு கேட்டால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்படின்ட்டு அந்த சைட்ல இருந்து விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் மேற்குலக நாடுகளில் எதையுமே கட் பண்ணல, டேரெக்டாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால தான் அங்கே இருக்கிற வீடியோவை அப்படியே கட் பண்ணி யூடியூப்ல அப்லோட் பண்ணி ஃபுல்லாக ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறம் ட்விட்டர், ஃபேஸ்புக்னு அந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டாக மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரியும் இங்கே இருந்த நம்ம மக்களுக்கே ஓ இது போல நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் இருந்தாலும் பல பேர் சொல்கிற குற்றச்சாட்டு இது ஒரு டிராமாப்பா, பெருசாக நம்பாதீங்க அப்படின்றாங்க. ஓகே, இப்போதான் நம்ம முக்கியமான செக்மெண்ட்டுக்குள்ளேயே வரோம். 23 பிரிவுகளின் கீழே இந்த தடவை ஆஸ்கார் விருதுகளை எந்தெந்த படம் வாங்கியிருக்கு, எந்தெந்த கலைஞர்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்ற முழு பட்டியலை இப்போ ஒன்று ஒன்றா பாருங்க. Actor in a leading role Will Smith for King Richard. Actor in a supporting role Troy Kotsur for CODA. இவர் தாங்க அந்த மாற்றுத்திறனாளி கலைஞர். Actress in a leading role Jessica Chastain for The Eyes of Tammy Faye. Actress in a supporting role Ariana DeBose for West Side Story. Animated feature film Encanto. இதில் அவார்டு வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா Jared Bush, Byron Howard, Yvette Marino and Clark Spencer. Cinematography Greig Fraser for Dune. Costume design Jenny Beavan for Cruella. Directing Jane Campion for The Power of the Dog. Documentary feature Summer of Soul. Documentary short subject Ben Proudfoot for The Queen of Basketball. Film editing Joe Walker for Dune. International feature film award இந்த வாட்டி ஜப்பான் படத்துக்கு கிடைச்சிருக்கு. அந்த படம் பேரு Drive My Car. Makeup and hair styling Linda Dowds, Stephanie Ingram and Justin Rellick for The Eyes of Tammy Faye. Music original score Hans Zimmer for Dune. இந்த படத்தில் இசையமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கிறிஸ்டோபர் நோலனோட டெனட் படம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு இசையமைக்கிற வாய்ப்பை ஹான்ஸ் ஜிம்மர் மறுத்திருந்தார். அப்போ அவர் மறுத்தப்ப பல பேரும் இவருக்கு எதிராக கருத்துக்களை முன் வச்சாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, டியூன் படம் இவருக்கு ஆஸ்காரை வாங்கி கொடுத்துருக்கு. Music original song No Time to Die. இந்த பாட்டு நோ டைம் டு டை அப்படின்ற ஜேம்ஸ் பாண்டோட படத்தில் வந்தது. இதுக்கு மியூசிக் அண்ட் லிரிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா Billie Eilish and Finneas O'Connell. சிறந்த படத்திற்கான ஆஸ்கார் விருது உலகம் முழுக்கவே எதிர்பார்க்கப்பட்ட பிரிவு இது ஆஸ்கார் அவார்டில். Best picture award goes to CODA. இந்த விருதுக்கு தகுதியானவங்களா இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒட்டுமொத்த டீமையே சொல்லலாம். அதில் ஸ்பெசிஃபிக்காக Philippe Rousselet, Fabrice Gianfermi and Patrick Wachsberger with producers. Production design Dune படத்துக்கு கிடச்சிருக்கு இந்த வாட்டி. ப்ரொடக்ஷன் டிசைன் பார்த்தீங்கன்னா Patrick Vermette and set decoration பார்த்தீங்கன்னா Zuzanna Sipos. Short film animator Alberto Mielgo and Leo Sanchez for The Windshield Wiper. Short film live action Anil Karia and Riz Ahmed for The Long Goodbye. Sound Mark Ruth, Mark Mangini, Theo Green, Doug Hemphill and Ron Bartlett for Dune. Visual effects Paul Lambert, Tristan Miles, Brian Connor and Gerd Nefzer for Dune. Writing, adapted screenplay. Screenplay by Sian Heder for Coda. Writing, original screenplay written by Kenneth Branagh for Belfast. இந்த 94th எடிஷனை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இன்னொரு கூடுதலான விஷயத்தை பற்றி உங்களுக்கு சொன்னால் மட்டும்தான் முழுமையான புரிதல் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த விஷயம் தான் முந்தைய வீடியோக்கள்லேயே. இந்த ஆஸ்கார் அவார்டு அப்படின்றது எப்படி முத முதல்ல ஆரம்பிச்சது, அந்த முதல்ல நடந்த ஈவெண்ட் எப்படி இருந்துச்சு, அதை பற்றியும், இந்த ஆஸ்கார் அவார்டை ஒரு படம் பெறணும் அப்படின்னா அந்த படத்துக்கு என்னென்னலாம் தகுதிகள் இருக்கணும், இதை பற்றிய ஒரு முழுமையான தொகுப்பை இப்போ முழுசாக பாருங்கள். 1929வது வருஷம் மே 16ஆம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாலிவுட் ரூசவெல்ட் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணப்படுது. வேற எந்த நிகழ்ச்சியும் கிடையாது. இப்போ நம்ம பார்த்து கைதட்டிக்கிட்டு இருக்குமே ஆஸ்கர் அவார்ட் கோஸ் டு அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டதும் அதே ஆஸ்கர் ஈவெண்ட் தான் மொதல் முறையாக அந்த ஹோட்டலில் நடந்துச்சு. ஹோட்டலில் நடந்த ஒரு ஈவெண்ட் தான் இப்போ லாஸ் ஏஞ்சலஸில் வேற லெவலில் நடந்துகிட்டு இருக்கு. இது ஆக்சுவலாக விருந்து நிகழ்ச்சி மாதிரி ஏற்பாடு பண்ணி வெறும் 15 நிமிஷங்களுக்கு மட்டும் அந்த குறிப்பிட்ட அவார்டு வழங்கும் நிகழ்ச்சி போச்சுங்க. கிட்டத்தட்ட 270 பேர் அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அவ்வளோதான் மொத்தமே. இந்த யார் யாருக்கெல்லாம் பரிசு அனௌன்ஸ் பண்ணப்படுது அவங்களா இருக்கட்டும், அனௌன்ஸ் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இந்த கூட வருவாங்களே நண்பர்கள் உறவினர்கள் அதுன்னு சொல்லிட்டு இவங்களா இருக்கட்டும், இப்படி எல்லாம் சேர்த்து 270 பேர் மட்டும்தான். 12 பிரிவுகளின் கீழே விருதுகள் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஈவெண்ட்டை யாராவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான கட்டணம் எவ்வளோ தெரியுமா? வெறும் $5. வெறும் $5. இப்போ ஒரு ஆஸ்கர் அவார்டை பார்க்க போகிறதுக்கு எந்த அளவு டேரிஃப் மேலே இருக்கும்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவோட மொதல் எடிஷன் எப்படி ஆரம்பிச்சது அதை பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக இந்த தேர்வுக்குழு இருக்குங்க. இவங்க தான் இந்த படத்துக்கு இந்த அவார்டை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க. அந்த தேர்வுக்குழுவை பற்றி சொல்லிடுறேன். இந்த தேர்வு குழுக்கு பேர் ஆம்பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது the Academy of Motion Picture Arts and Sciences. இதோட சுருக்கம் தான் ஆம்பாஸ். கடந்த 2018 வருஷம் நிலவரப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பாஸ் ஜூரி டீம் இருக்குல்ல, இதில் 6000ல இருந்து 7000 பேர் இருப்பாங்களாங்க.
அதாவது சிறந்த நடிகரை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருப்பாங்க, அதில் ஒரு 700 பேர் 800 பேர் இருப்பாங்க. இதே மாதிரி இயக்குநர்கள், இதே மாதிரி ஒவ்வொரு டெக்னீஷியன் சார்ந்த அது இதுன்னு ஒட்டு மொத்தமாக எல்லா ஜூரிஸையும் எடுத்து பார்த்தீங்கன்னா 7000 பேர் வரைக்கும் வராங்களாம். இவ்வளோ ஜூரிஸ் இருக்காங்களே, இதில் அதிகப்படியாக இருக்க ஜூரிஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர்கள். 22% அவங்க தான் உள்ள மெஜாரிட்டி. கிட்டத்தட்ட 1311 பேர். இந்த ஆஸ்கர் அவார்டை நல்லா கவனித்து பார்த்துருக்கீங்களா? அதுவும் நிறைய பேரும் மேலோட்டமாக பார்த்துருப்பீங்க, அதோட மேல் பக்கமும் பக்கவாட்லேயும் பார்த்துருப்பீங்க, அதோட கீழ்ப்பக்கத்தை பல பேரும் பார்க்க மறந்துருப்பீங்க. அதோட கீழ்ப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு இருக்கும் ஷேப்பு, அதில் 5 துளைகள் இருக்கும். இல்லை அந்த காலகட்டங்களில் முத முறையாக ரீலை வச்சு படம் எடுத்தாங்களே ஓட்டிக்கிட்டு, அதை அப்படியே ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரக்சரை உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த 5 துளைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. மொதல் துளைக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா நடிப்பு, அடுத்தது இயக்கம், அடுத்தது தயாரிப்பு, அடுத்தது டெக்னாலஜி, இல்லை ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எழுத்து. இந்த ஐந்தும் இல்லாமல் ஒரு சினிமாவை உங்களால் பார்க்க முடியாதுல்ல? எஸ், அதனால தான் இந்த ஐந்தை உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த ஐந்தில் ஒன்று இல்லைனா கூட ஒரு சினிமா படம் வெளியாகவே வெளியாகாது, அதை கிரியேட் பண்ணவே முடியாது. அவ்வளோ பெரிய விஷயம். புரியுதா எதுக்காக அந்த ஆஸ்கர் ஸ்டாச்சுக்கு கீழே அந்த ரவுண்ட் ஷேப்பை கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு? ஆக்சுவலாக இந்த 5 துளைகளுக்கு ஒன்று சேர்த்து ஒரு பேர் வச்சிருப்பாங்க, ஒரிஜினல் பிரான்ச்சஸ் ஆஃப் அகாடமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த ஜூரி சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரு 7000 பேர்கிட்ட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு என்ன விருது கொடுக்கலாம் சொல்லி செலக்ட் பண்ணுறவங்க அவங்க எல்லாருமே இந்த 5 துறைகளில் ஏதோ ஒரு துறையில நிபுணத்துவம் பெற்றவங்களா இருப்பாங்க. அவங்க மட்டும் தான் ஜூரிஸாக உள்ள உட்காருவாங்க. அந்த நடுவர்களையும் குறிக்கிற மாதிரி தான் இந்த 5 துறைகள் இடம் பிடிச்சிருக்கதாவும் சொல்லப்படுது. இப்போதான் முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு படம் ஆஸ்கர் வாங்குது அப்படின்ற செய்தியை கேட்கறதுக்கு நம்மளுக்கு எளிமையாக இருக்கும், சரி வாங்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குறிப்பிட்ட அவார்டை வாங்குறதுக்கு அந்த படக்குழுவும் அந்த படமும் நிறைய தகுதிகளை பெற்று இருக்கணும். இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இருந்தால் மட்டும்தான் ஆஸ்கர் ரேஸுக்குள்ளேயே போக முடியும். அப்பேற்பட்ட தகுதிகள் என்னென்ன? ஒரு படத்தை நம்ம ஆஸ்கருக்கு நாமினேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்துக்கு என்னென்ன தகுதிகள்லாம் இருக்கணும்? ஃபீச்சர் ஃபில்மை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இப்படி மொத்தம் 4 தகுதிகள் இருக்குது. இதில் மொதல் தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்மிட் பண்ணுற அந்த ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்றது 40 நிமிஷங்களுக்கு மேலே ஓடக்கூடிய படமாக இருக்கணும். இதில் விதிவிலக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரி இருக்குல்ல, அதுக்கு அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக சில குறும்படங்கள் சார்ந்து வரும் பார்த்தீங்களா, இதுக்கும் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்னா கம்பல்சரியாக 40 நிமிஷத்துக்கு மேலே ஓடியே தீரணும். ரெண்டாவது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் ஆஸ்கர் விருது வழங்கும் விழா நடக்குது அப்படின்னா உங்களோட படம் போன வருஷம் வெளியான படமாக இருக்கணும். அதாவது இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் நடக்குதுன்னா உங்கள் படம் போன வருஷம் ஜனவரி 1ஆம் தேதியில் ஆரம்பித்து டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே ரிலீஸ் ஆன படமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வருஷத்துக்கான ஆஸ்கர் ரேஸில் உங்கள் படம் கலந்துக்க முடியும். இது ஆக்சுவலாக வருஷம் வருஷம் கேலண்டியர் பேஸ்டில் தான் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 சொல்லிட்டு. ஆனால் கொரோனா காலகட்டம் நிறைய தலைவலியை சந்தித்தோம். அதனால இந்த தடவை ஈவெண்ட் மார்ச் மாதத்துக்கு தள்ளி போனது மட்டும் இல்லாமல் மார்ச் 1லேருந்து நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணால் போதும் அப்படின்ற ஒரு கிரைட்டீரியாவை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. 2 தகுதிகளை பற்றி பேசிட்டோம். மூணாவது தகுதியை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். லாஸ் ஏஞ்சலஸில் இருக்க ஏதாவது ஒரு தியேட்டர்லையாவது 7 நாட்கள் உங்களோட படம் ஓடின படமாக இருக்கணும். இதில் விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா best foreign language film, best documentary feature and best documentary short subject, இந்த படங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
வெளிநாட்டு திரைப்பட பிரிவுக்கு அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அந்தந்த நாடு தேர்வு பண்ணி ஒரு படத்தை சப்மிட் பண்ணால் போதும். எப்படி வருஷம் வருஷம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு படத்தை நாமினேட் பண்ணுவாங்க ஆஸ்கருக்கு, அது மாதிரி அந்த நாட்டோட பெஸ்ட் படமாக அந்த நாட்டு அரசு ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து அனுப்பலாம். பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஃபீச்சர் பிரிவில் இருக்க படங்கள் லாஸ் ஏஞ்சலஸ்லையும் நியூயார்க்லையும் கண்டிப்பாக 7 நாட்கள் ஓடின படமாக இருக்கணும். நான்காவதும் இறுதியுமான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் ஓடி முடிஞ்ச பிற்பாடு இல்லைனா படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கிரெடிட்ஸ்லாம் போடுவாங்க. இந்த படம் உருவாக யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்க, நடிகர்கள் பேர், இசையமைப்பாளர் பேர், தயாரிப்பாளர் பேர், ஒளிப்பதிவாளர் பேர், டேரக்டர் பேர், அது இதுன்னு எல்லாரோட பேரையும் போடுவாங்க. இதை நம்ம கிரெடிட்ஸ்னு சொல்லுவோம். இந்த அஃபிஷியல் ஸ்க்ரீன் கிரெடிட்ஸை குறிப்பிட்ட படம் ஆஸ்கருக்காக தகுதி பெறறதுக்கு விண்ணப்பிக்கிறார் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட படத்தோட ப்ரொடியூசர் அவர் இந்த கிரெடிட்ஸ் எல்லாத்தையும் ஆஸ்கருக்குன்னு தனியாக ஒரு ஆன்லைன் போர்ட்டல் இருக்கும், அதில் அந்த குறிப்பிட்ட ஆவணத்தை பதிவேற்றம் பண்ணணும். என் படத்தில் இவங்க இவங்களாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் கைப்பட ஒரு பட்டியலை தயாரித்து அந்த கிரெடிட் பட்டியலை தான் சமர்ப்பிக்கணும். இதுக்கு ஆஸ்கர் நிர்வாகம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த டேட்டை மீறி ஒரு நிமிஷம் நீங்கள் லேட்டாக சப்மிட் பண்ணாலும் உங்களோட அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த 4 தகுதிகளையும் ஒரு படம் பெற்றுடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்கரோட உயர்மட்ட குழுக்கு கீழே இந்த ஆன்லைன் போர்ட்டல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த படங்கள்லாம் கரெக்டாக ப்ரொசீஜரை பேஸ் பண்ணி பதிவு பண்ணியிருக்காங்க இதை ஃபுல்லாக லிஸ்ட் எடுத்துட்டு அந்த லிஸ்ட்டில் என்னென்ன படங்கள்லாம் இருக்கோ அந்த படங்களை பாருங்க அப்படின்னு இந்த ஆம்பாஸ் குழு இருக்குல்ல, தேர்வு குழு, அவங்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக இவங்க வலியுறுத்துவாங்க. இதுக்கு பிறகுதான் அந்த ஆம்பாஸ் டீம்ல இருக்க ஒவ்வொரு ஜூரியும் அந்த படத்தை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இவங்க எப்படி ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தை பார்த்து முடிச்ச பிற்பாடு இந்த சிறந்த நடிகர் அப்படின்ற ஒரு கேட்டகரி கொண்டு வரப்படுது அப்படின்னா அந்த சிறந்த நடிகர் இந்த படத்தில் இருக்கிற நான் சூஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு ஓட்டு விடும். இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய இசைவுக்கு ஏற்ற மாதிரி ஓட்டு போடுவாங்க. இது எல்லாம் அப்படியே ஒரு கடத்தில் அக்குமுலேட் ஆகி சிறந்த நடிகர்கள் இவங்கன்னு சொல்லி 10-15 பேர் அப்படியே போடுவாங்க. இவங்களை திரும்ப கன்சிடர் பண்ணி ஓட்டு போட ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம், ஒரு நடிகரை தேர்வு பண்ணணும் அப்படின்னா நடிகர்கள் மட்டும்தான் ஓட்டு போடணும். ஏன்னா அந்த ஜூரிஸ் டீமில் கிட்டத்தட்ட 7000 பேர் இருக்க அந்த ஜூரிஸ் டீமில் நடிகர்கள்னு தனியாக டீம் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்க மட்டும் தான் நடிகரை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணுவாங்க. சிறந்த இயக்குனரை செலக்ட் பண்ணதா இருந்தால் இயக்குனர்கள் குழு தனியாக இருக்கும், அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரை தேர்வு பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு குழு சார்ந்து மட்டும் தான் இந்த வாக்களிப்பு நடக்கும். ஓகேவா? இதோட இறுதி முடிவு அடிப்படையில் தான் நாமினேட் பண்ணப்பட்ட ஒரு 5-6 பேரை கொண்டு வந்து நிறுத்திட்டு அதில் ஒருத்தருக்கு மட்டும் ஆஸ்கர் அவார்டு கொடுக்கப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, சிறந்த படம் இதை சூஸ் பண்ணுற அந்த கேட்டகரிக்கு மட்டும் இந்த ஒவ்வொரு குழுவாக இவங்க ஓட்டு போட மாட்டாங்க, ஒட்டுமொத்த ஜூரிஸாக ஓட்டு போடுவாங்க. ஏன்னா நடிப்பு, தயாரிப்பு, இயக்கம், எழுத்து, அது இதுன்னு பல விஷயங்கள் டெக்னாலஜிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு படம் உருவாகுது அப்படின்றத கரெக்டாக நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த எல்லா ஜூரிஸும் சேர்ந்து இந்த ஒரு கேட்டகரிக்கு மட்டும் ஓட்டை போடுவாங்க. என்னப்பா இதெல்லாம் முறைகேடே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு முறைகேடுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அதை பற்றி சொல்கிறேன். ஒரு சில பயப்புள்ளிங்க இந்த படத்தோட ப்ரொடியூசர் டைரக்டர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜூரிஸை பற்றி பர்சனலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களை எப்படியாவது கையில் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க படத்தை ஸ்க்ரீன் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க. திரும்ப ஒரு ஸ்க்ரீன் பண்ணுங்க நான் விளக்குறேன்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு கிரியேட்டருக்கு உங்கள் படம் சார்ந்து உங்கள் படைப்பு சார்ந்து அந்த ஜூரி கிட்ட விளக்கலாம், அதுக்கான தார்மீக உரிமை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை கையில் எடுத்துக்கிட்டு என் படத்தை பற்றி நான் உங்களுக்கு விளக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் உள்ளே போவாங்க. அவங்க படம் பார்க்கலாம், ஜூரி கூட விளக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. இந்த லஞ்சம் கொடுப்பாங்களே, காசாவோ இல்லைனா பொருளாவோ இல்லைனா வேற எதனா ஒரு விஷயத்த அவங்க அரேஞ்ச் பண்ணி தர மாதிரியோ எதையுமே வாய் விடக்கூடாது, எதையுமே அவங்க பேசக்கூடாது. அவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த வேலையை லஞ்சம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் இதை பற்றி பேசினாலே அது அஃபென்ஸாக கருதப்படும். அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட எடிஷனில் மட்டும் கிடையாது, இதுக்கப்புறம் வர்ற எந்த ஒரு ஆஸ்கர் விருது வழங்கும் விழா எடிஷன்லையும் அந்த குறிப்பிட்ட படக்குழுவோட படத்தை ரெக்கமெண்ட் பண்ணுறதை எல்லாருமே விட்டுருவாங்க. இந்த ஆஸ்கர் தேர்வு குழுலாம் சாதாரண குழு கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய உலக புகழ்பெற்ற திரைப்படமாக இருக்கட்டும், அந்த படம் விதியை மீறிடுச்சு அப்படின்னாலோ, இல்லைனா அந்த 4 தகுதிகள் சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரு தகுதியை அந்த படம் பெறலை அப்படின்னாலோ யோசிக்கவே மாட்டாங்க. அந்த படத்தை அந்த ஆஸ்கார் ரேஸ்லேருந்து தூக்கி விட்டுருவாங்க, வேண்டான்னு சொல்லிட்டு. அது மாதிரி நிறைய படங்கள் இந்த லிஸ்ட்டில் இல்லாமல் போயிருக்கு. இதில் ஒரு சில படங்களோட பெயர்களை சொல்கிறேன், கேட்டால் நீங்களே ஷாக் ஆவீங்க, என்னடா இந்த படங்கள்லாம் உள்ளே இருந்துச்சான்னு சொல்லிட்டு. இப்படி விதி மீறியதால் புறந்தள்ளப்பட்ட ஒரு சில படங்கள் என்னென்ன, புறந்தள்ளப்பட்ட பிற்பாடும், அதாவது ஒரு சில குறிப்பிட்ட பிரிவில் அந்த படத்தை புறந்தள்ளியிருப்பாங்க, ஆனால் இன்னொரு பிரிவில் அந்த படம் அவார்டு வாங்கியிருக்கலாம். இந்த காட்ஃபாதர் படம் இருக்குல்ல, அது அப்படிதான் ஆஸ்கர் வாங்குச்சு. இது மாதிரி இந்த பட்டியல் என்னென்ன படங்கள்லாம் இருக்குது, இதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். 1928 பார்த்தீங்கன்னா த சர்க்கஸ். இந்த படத்தில் நடிச்சிருந்தது உலகத்தோட பிரதான சினிமா ஜாம்பவான கருதப்பட்டு இருக்க சார்லி சாப்ளின். அடுத்தபடியாக 1953வது வருஷம் ஹோண்டோ, 1955வது வருஷம் ஹை சொசைட்டி. இந்த 3 படங்களுக்கு அடுத்தபடியாக 1972 த காட்ஃபாதர். இந்த படம் 11 பிரிவுகளின் கீழே ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு பிரிவில் ஒரு படம் உள்ளே போகிறதே கஷ்டம், நாமினேட் ஆகுது. ஆனால் 11 பிரிவுகளின் கீழே அந்த படம் சும்மா வாங்க. எந்த ஒரு மொழி படத்தில் டான் சப்ஜெக்டை வச்சு எடுக்கிறதா இருந்தாலும் கேங்ஸ்டர் அப்படின்னாலே இந்த படத்தோட தாக்கத்தை உள்ளே பார்க்க முடியும். அந்த மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின படம் தான் த காட்ஃபாதர். இந்த படத்தோட இசையமைப்பாளர் என்ன பண்ணிட்டாரு, இந்த படத்துக்கு முன்னாடி வந்த இன்னொரு படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இந்த காட்ஃபாதர் படத்தில் வந்த பிஜிஎம் ஸ்கோர் இருக்குல்லங்க, இதே மாதிரி அந்த படத்தில் இசையமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு படத்தோட இசை சாயல் ஒரே மாதிரி இருந்ததால பெஸ்ட் ஒரிஜினல் ஸ்கோர் அப்படின்ற ஆஸ்கர் பிரிவுல இருந்து மட்டும் இந்த படம் நீக்கப்பட்டுச்சு. ஆனால் மற்ற பிரிவுகளாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா 3 விருதுகளை இந்த படம் அள்ளிட்டு போச்சு. இந்த படத்தை தொடர்ந்து 1992 a place in the world, 2012 tuba Atlantic and 2014 alone yet not alone. ஆஸ்கரை பற்றி பெருசாக நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். நமக்கு என்ன ஒரு சின்ன மனக்குறை, ஒரு தமிழ் படத்துக்கு ஆஸ்கர் கிடைச்சா வேற லெவலில் இருக்குமேனு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் அந்த கனவு நிறைவேறும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வர படைப்பாளிகள்லாம் வேற லெவலில் இருக்காங்க. ஒவ்வொரு படமும் நின்று பேசுது. எல்லா படைப்பாளிகளும் சொல்ல முடியாது, அதில் குறிப்பிடத்தகுந்த படைப்பாளிகளோட படைப்பெல்லாம் அந்த அளவுக்கு இருக்குங்க, உலகம் போற்றும் வகையில் இருக்கு. உதாரணத்துக்கு நம்ம வெற்றிமாறன் சார் எடுத்துக்கலாம், மிஷ்கின் சார் எடுத்துக்கலாம். அப்படியே இந்த பட்டியல் போட்டினா ஒவ்வொருத்தர் பேராக நின்று போய்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ வர்றவங்கலாம் அந்தளவு உலக சினிமா கரைச்சி குடிச்சிட்டு வந்தவங்களா இருக்காங்க. இப்படி இருக்கிறதுனாலேயே நமக்கு இந்த ஆஸ்கர் மேலே ஆசை போக தான் செய்யுது. ஆசைப்படலாம், பெருசாக ஆசைப்பட்டால் சிறுசாக அச்சீவ் பண்ண முடியும். நம்ம படைப்பாளிகள் யாரோ ஒருத்தராவது இந்த ஆஸ்கரோட வெளிநாட்டு பிரிவுக்கான விருது இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு கேட்டகரி, அதில் நம்ம படம் உள்ளே போதான்னு பார்க்கலாம். இந்த ஒரு எதிர்பார்ப்போடவே இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.